ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். லூக்கா 21:19. கர்த்தருக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். எல்லா காவலோடும் உங்கள் இருதயத்தை காத்து கொள்ளுங்கள் என்றும், உன்னை சுத்தவானாக காத்துக்கொள் என்றும், உன் நாவை காத்துக்கொள் என்றும் பலவிதமான ஆலோசனைகளை வேதம் நமக்கு கொடுக்கிறது. இன்றும் கஷ்டப்பட்டு கிடைத்த வேலையை காத்துக்கொள், குடும்ப ஐக்கியத்தை காத்துக்கொள் என்றும், ஒருமனப்பாட்டை காத்துக்கொள் என்றும், பரிசுத்தத்தை காத்துக்கொள் என்றெல்லாம் மனிதர்களும் அறிவுரை சொல்லுகிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லா வகை காவலோடும் உன் ஆத்துமாவை காத்துக்கொள் என்றே வேதம் நம்மை எச்சரிக்கிறது. ஆத்துமாவை பாதுகாக்க இயேசுவின் இரத்தத்தினாலே அது பாவங்களற கழுவப்பட வேண்டும். ஆத்துமாவில் அறிவு வேண்டும். ஆத்துமாவின் அறிவு வேதம் சொல்லுவதை கேட்கச் செய்யும். பாவம் செய்கிற ஆத்மா சாகும். உங்களுடைய நடை, உடை, செயல்களெல்லாம் கர்த்தரையே பிரியப்படுத்துவதாக இருக்கட்டும். நீங்களும் பாவம் செய்யாதிருங்கள். மற்றவர்களையும் பாவம் செய்ய தூண்டும்படி நடந்து கொள்ளாதிருங்கள். உணவு, உடையை விட உங்கள் ஆத்மா முக்கியம். தேவ பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் ஆத்மாவை பரிசுத்தமாக காத்துக்கொள்வீர்களானால் உங்களுடைய நித்தியத்தை காத்துக்கொள்வீர்கள். உங்கள் ஆத்மாவில் பரிசுத்தம் இருக்கும் என்றால் நீங்கள் மகிமையின் ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்தில் மகிழ்ச்சியுடன் சேர்வீர்கள். இயேசு கிறிஸ்துவின் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் ஆத்மாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிக அதிகமாய் நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, கிருபையாய் தந்த இந்த நாளுக்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உமக்கு பிரியமானதை செய்யவும் எங்கள் ஆத்மாவை பரிசுத்தமாக காத்துக்கொள்ளவும் உங்க கிருபை தாங்க. ஆண்டவரே, எங்கள் விசுவாசம் அசைக்கப்படும் நேரங்களிலும் எங்களை சுற்றி இருப்பவர்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தர் உம்மை நம்பாமல் எங்களை சந்தேகப்பட்டு எங்கள் விசுவாசத்தை கேலி பேசும் சூழ்நிலை வரும்போதும் எங்கள் விசுவாசத்தை பலப்படுத்த வேண்டும் என்று மன்றாடுகிறோம். கர்த்தாவே, இழப்புகளையும் காயங்களையும் குழந்தை பருவத்தில் இருந்தே அனுபவிக்கும் ஒவ்வொருவரின் காயங்கள் அனைத்தையும் குணப்படுத்தி தேற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தேவனே, வாழ்க்கையில் சிறந்த நிலைகளையும் சிறப்பானவைகளையும் அடைவதற்கு தடையாயிருக்கிற பொய்யான காரணங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தேவனே, இவ்வுலக வாழ்க்கையில் ஏற்படுகிற பல்வேறு விதமான சோதனைகளையும் உபத்திரவங்களையும் மேற்கொண்டு வெற்றி கொள்வதற்கு பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகையும் அபிஷேகத்தையும் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். கர்த்தாவே, இன்று ஒரு வசனம் கேட்கிற விசுவாசத்தோடு தேவைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொருவரின் தேவைகளையும் சந்தித்து அவர்கள் குற்றங்களை மன்னித்து பரிசுத்தமாக வாழ வழி நடத்துங்க.
ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் எனவும், செய்கிற எல்லா வேலைகளும் உம்முடைய சித்தத்தின்படியும் உம்முடைய வழிகாட்டுதலின்படியும் நடக்க வேண்டும் எனவும் ஜெபிக்கிறோம். அனைவரையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். அவர்களுக்கு விரோதமாக உருவாகுகிற எண்ணங்களும் சதி திட்டங்களும் வாய்க்காதே போகச் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தேவனே, ஒவ்வொரு குடும்பத்தினரும் ஆரோக்கியம் சுகபலத்தோடும் மகிழ்ச்சியாக வாழவும், பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று அனுபவிக்கவும், கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படவும், பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்படவும், பரிசுத்தமான வாழ்க்கை வாழவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்கவும், பேறுகாலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் பெண்களுக்கு ஆரோக்கியமான பிள்ளை பேறு உண்டாகவும், குழந்தை பாக்கியமின்றி கவலையோடு இருக்கிற தம்பதியர் குறையை நீக்கி புத்திர பாக்கியம் உண்டாகவும், ஒவ்வொருவரும் தங்கள் ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதாக காத்துக்கொள்ளவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், அமைதலான வாழ்க்கை வாழவும், வருகைக்கு ஆயத்தப்படவும், ஆளுகிறவர்கள் மக்கள் நலனில் அக்கறையோடு உண்மையோடு நேர்மையாய் செயல்படவும், உலகமெங்கும் போரபாயம் நீங்கவும், பசி பட்டினி சாவிலிருந்தும் மக்கள் காக்கப்படவும், உணவு பஞ்சம் தண்ணீர் பஞ்சம் மாறி உலகமெங்கும் செழிப்படையவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். பதில் தருவதற்காய் கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.